சார், மோடியும் டெக்னாலஜியும் வந்து நம்ம பிரிக்க முடியாது. ஏன்னா மோடி அவர்கள் 2014 பதவி ஏற்றிருந்திருந்து டெக்னாலஜி எவ்வளோக்கு அவ்வளோ கவர்னன்ஸ்குள்ளே கொண்டு வந்து அதை வந்து எவ்வளோ என்ஹான்ஸ் பண்ணி அதை எப்படி அடாப்ட் பண்ணி மக்களுக்கு சேவை பண்ணுறது அப்படின்றதுல அவர் ரொம்ப குறிக்கோளாக இருந்தார்.
நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கிட்ட ஒருவேளை ஏஐ மட்டுமே இருக்கலாம்.
ஓகே.
ஏஐ டிபெண்டன்சி அதிகமாகிடலாம். இப்போ நம்ம தெரிஞ்ச இடத்துக்கே கூகுள் மேப் போட்டு போகிறோம்ல, அது மாதிரி வந்து ஏஐ டிபெண்டன்சி போக போக அதிகமாகிட்டே போகும்.
தொடர்ந்து வந்து கடலூரில் அஸ்வத்தாமன் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் 2-3 லீடர்ஸும் வந்தது. நான் அதை வந்து I'm not இது சீட்டு வரும்போது கடலூர் லிஸ்ட்டில் இல்லை,
இப்போ கூட்டணிக்கு போயிடுச்சு
கூட்டணிக்கு போயிடுச்சு. தங்கர் பச்சான் கடலூரில் வந்து பச்சானா மச்சானா அந்த தேர்தல் அது அந்த மாதிரி ஒரு இது ஸ்லோகன் ஒன்று வந்தது.
அப்படின்லாம் வந்தது. ஏன்னா காங்கிரஸில் நின்னது வந்து அன்புமணி அவர்களுடைய சொந்த மச்சான்.
வந்து ஆண்மணி சொஞ்சம் அந்த அதுவும் அந்த தொகுதி வந்து குறிப்பாக கேட்டு வாங்கி
ஏன்னா நீங்கள் போகிற போக்கில் பச்சானா மச்சானா யாருக்கும் புரியாது, அதுதான் சொல்கிறேன்.
புரியாது. அதனால இல்லை இல்லை ஐயோ சார் நீங்கள் வேற பயங்கர ஷார்ப்பு சார், நம்ம ஆளுங்க பயங்கர ஷார்ப்பு.
அப்படியா? ம்.
திருவண்ணாமலையில் கடைசியில் அவங்கள லாஸ்ட் மினிட்ல மாற்றுறாங்க. திருவண்ணாமலை இப்போ சர்வேலாம் நம்ம நிறையா பண்ணோம், பார்த்துட்டு
நான் பார்த்தேன் பார்த்தேன். நீங்கள் வேறு, நீங்கள்லாம் போட்டீங்க, நிறைய பேர் உங்களெல்லாம் திட்ட சொல்லி என்கிட்ட கேட்டாங்க.
திட்டு அது ஓகே, அதை நம்ம இது பண்ணோம்.
அது அவங்க கருத்து சுதந்திரப்பா, நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன் நான்.
அதை பற்றி என்றைக்குமே மற்றவங்க திட்டுறதை பற்றி என்றைக்குமே நாங்கள் கவலைப்படுறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே அவங்க கருத்தை வந்து அவங்கவுங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
இல்லை இல்லை, அது அதாவதுங்க, ஒரு அனலைஸ் ஒரு விஷயம் நடக்கும்பொழுது ஒரு அதெல்லாம் வந்து முழுமையாக நம்ம ஏற்றுக்கணும்.
மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் அவ்வளோதான்.
அதுதான் அரசியல். இல்லை இல்லை, நீங்கள் வந்து நெகட்டிவே சொன்னாலும் சரி, ஒரு அரசியல் ஆளுமை, அரசியல் பண்பு அப்படிங்கிறது எல்லாத்தையும் கேட்கணும்.
ம்
காதுக்கு நிறைய வேலை கொடுக்கணும்.
ம்
வாய்க்கு நிறையா நல்ல வேலை கொடுத்தாலாம் அரசியல் தலைவராக முடியும். காதுக்கு நிறைய வேலை கொடுத்தா வாய் பேசும்போது ரொம்ப அழகாக பேச முடியும். ஸோ நிறைய விஷயங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்
கேட்டு செவிக்கு உள்ள உணவில்லாத போது தான் வயிற்றுக்கு ஏற்படும் யாருக்கு சொன்னாரோ இல்லையோ வள்ளுவர், அரசியல் இருக்கவங்களுக்கு தான் சொன்னார். நிறைய கேட்கும்போது நமக்கு வந்து இந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ that வந்து நான் எப்பயுமே இந்த வியூஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அது எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய இன்டர்னல் டீமுக்கு தெரியும், இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை பற்றி நான் கவலைப்பட்டது. என்ன கலாய்க்கிற கமெண்ட்டை படித்து நான் சத்தம் போட்டு சிரித்து கூட இருக்கவங்க என்னுடைய டீம்லாம் செம கடுப்பாவாங்க, என்ன இப்படி போட்டிருக்கான் நீங்கள் சிரிக்கிறீங்க, நல்லா கலாய்ச்சிருக்காண்டா அப்படின்னு சொல்லுவேன் நான். ஸோ that வந்து இதெல்லாம் நாங்கள் இது பண்ணிக்கவே மாட்டோம்.
அந்த டெக்டானிக் ஷிஃப்ட் ஒன்று 24ல், அதுவும் கம்மி டைமில். ஒரு எம்எல்ஏனா 2 லட்சம் ஓட்டு, ஒரு எம்பினா 10-12 லட்சம் ஓட்டு, பெரிய
என்னுடைய தொகுதி வந்து இந்த மூலையில அந்த மூலை 110 கிலோமீட்டர்,
அந்த 110 கிலோமீட்டர் பெரிய தொகுதி. அதாவது டைனமிக்ஸ் வைஸ் இது பெரிய தொகுதி.
மிகப்பெரிய தொகுதி,
ஓட்டு வைஸ் இல்லைன்னா கூட டைனமிக்ஸ் வைஸ் ஒரு பெரிய தொகுதியாக இருக்கும்போது நீங்கள் ட்ராவல் பண்ணுறதே உங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமும்.
மிகப்பெரிய அரசியல் ஜாம்பவான்கள் இருக்கிற ஒரு தொகுதி.
ஆமாம், ஈவா வேலுவை வந்து பண்ணணும். உங்களுக்கு தெரியும், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி இந்த சைடில் ஈவா வேலு இருக்காரு.
அந்த பக்கம் அக்ரி.
இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து திருவண்ணாமலை ஸ்ட்ரக்சர் வந்து BJP ஸ்ட்ரக்சர் மேலே எனக்கு ஒரு இது எப்போவுமே
இல்லை, அங்கே நாங்கள் சிம்பிள் கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்.
கஷ்டப்பட்டீங்க. அதை நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
ஏன்னா நாங்கள் இன்னும் நாங்கள் வளர வேண்டிய ஒரு பகுதி தான்.
ஏன்னா 21 தேர்தலில் அந்த எம்எல்ஏ எலெக்ஷன்லேயே பார்த்துட்டோம். அது அது எப்படி அதை வளர வேண்டிய ஒரு பகுதி.
இல்லை, வளர வேண்டிய ஒரு பகுதி.
அந்த நேரத்தில் அந்த இடத்துல போய் எப்படி அந்த 20 டேஸில் வந்து you cover the whole.
17 டேஸ்ப்பா சொல்ல போனால்.
சார் 3 நாள் வந்து கொடுத்துட்டு முன்னாடி நீங்கள் 17ன்றீங்க, நாங்கள் 20ன்றோம். எங்களுக்கு தெரிஞ்சு
நீங்கள் 20 என்னன்னா எனக்கு கேண்டிடேட் ஆகி 17 டேஸ் கரெக்டாக.
ஓகே
அந்த தேர்ட் டே, அந்த 3 நாள் நீங்கள் சொல்கிற 3 நாள் நான் திருவண்ணாமலை நிற்க போகிறேன்னு எனக்கே தெரியாது.
தெரியல. ஓகே புரியுது. ஓகே.
அதான் உண்மை.
ஓ, அதுலயும் சிக்கல் இருந்தது கடைசி வரலையும். ஓகே.
நாங்கள் வந்து செகண்ட் ஆப்ஷன் நாங்கள் இன்னும் சில தொகுதிகள்லாம் சொல்லிட்டு இருந்தோம். நான் மேபி கள்ளக்குறிச்சியில் நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்தது.
ம்
ஸோ that வந்து எனக்கு உண்மையிலே நான் திருவண்ணாமலையில் நிற்க போகிறேன்னு தெரியாது. தெரிஞ்சிருந்ததுன்னா நான் கொஞ்சம்
அனௌன்ஸ் பண்ணணும் தான் உங்களுக்கு தெரியும். ஓகே
100% அப்போ தான் தெரியும்.
ஓகே.
அது யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க, அதான் உண்மை. பட் BJP வந்து எப்போ எந்த இடத்துல யாரை சூஸ் பண்ணுன்றது BJP வந்து அதிரடி தான்.
அதிரடி தான்.
நம்ம எல்லார்ட்டையும் தம்பி நாங்கள் ஒன்று கேண்டிடேட்டாக போட போகிறோம், நீ என்னப்பா ஓகேவா அப்படிலாம் கேட்கவே மாட்டாங்க. நாளைக்கு எந்த பதவி கொடுத்தாலுமே அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஸோ that வந்து அது திடீர்னு கொஞ்சம் நான் அந்த தொகுதி தான் நான் ஸ்வாட் அனாலிசிஸ் ஏதாவது கொஞ்சம் பண்ணியிருப்பேன், கொஞ்சம் கிரவுண்ட் ஸ்டடி பண்ணியிருப்பேன். பட் இருந்தாலுமே இவ்வளவு, அதாவது திருவண்ணாமலையில் அஸ்வத்தாமன் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி இப்போ நீங்கள் ஒரு அனலைசிஸ்லாம் பண்ணுறீங்க, பொலிட்டிக்கல் அனலைசிஸ் உங்ககிட்ட சொன்னீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் மார்க் கூட இந்த பக்கம் கொடுக்க மாட்டீங்க அந்த டைமில்.
கரெக்டு தான்.
எல்லாமே சார் இந்த பக்கம் பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க சார், ஏவா வேலு இருக்கார், அந்த பக்கம் அக்ரி இருக்கார், BJP இன்னும் ஃபெமிலியர் ஆகாத ஒரு தொகுதி, இந்த மாதிரி சில இருக்குது, பிஎம்கே இருக்குது, இருந்தாலும் அதில் இந்த என்னெல்லாம் நீங்கள் சொல்லியிருப்பீங்க இதெல்லாம் இருக்குது. பாசிட்டிவ் சைடில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பாசிட்டிவாக சொல்லணுமேன்றதுக்காக அஸ்வத்தாமன் ஃபேஸ் வந்து ஒரு பாசிட்டிவ், இவ்வளோ தான் சொல்லியிருப்பீங்க.
அஸ்வத்தாமன் ஃபேஸ்.
அதை தாண்டி நீங்கள் எதுவும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இவ்வளோ நெகட்டிவையும் தாண்டி I got 14% vote despite I have only 17 days. 17 days கிடைச்சது.
நான் உள்ளே போய் அங்கே இருக்கிற டீம் எல்லாம் கோப்பப் பண்ணி, கூட்டணி எல்லாம் இது பண்ணி, 2 மாவட்டம் அதில் அது ஒரு பெரிய பிரச்சனை எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸு, அந்த பக்கம் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸு.
ம். ரெண்டு ஹெட் குவார்ட்டர்ஸையும் சமாதானப்படுத்தி ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்து
நான் வாக்குறுதி கொடுக்கும்போது திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை மக்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா வாக்குறுதியில் கூட அவங்களுக்கு இது கிடைக்காது.
எதுவும் கொடுக்கு.
வாக்குறுதி கொடுக்கணும் இந்த பக்கம் தான் கொடுப்பாங்க.
ம் ம் புரியுது.
செய்கிறாங்களோ செய்யலையோ அது வேற விஷயம். சார் நீங்கள் வாக்குறுதியில் எங்களுக்கு வந்து நீங்கள் திருப்பத்தூர் மெடிக்கல் காலேஜ் சொல்லியிருந்தேன், ஜோலார்பேட்டை வந்தே பாரத் சொல்லியிருந்தேன், இதெல்லாமே சார் நீங்கள் வந்து எங்களுக்கு சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
எனக்கு என்ன உண்மையிலேனா, இப்போ Cuddalore to Pondicherry train track அது சாங்ஷன் ஆனதில் என்னுடைய பார்ட் ஒரு கன்சிடரபிள் பார்ட் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அது திருவண்ணாமலையில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு.
ம்
பண்ணது கடலூருக்கு, பட் திருவண்ணாமலையில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு. உளுந்தூர்பேட்டையில் ட்ரெயின் ஸ்டாப்பேஜ் கொடுத்தேன், கொண்டு வந்தோம்.
ம் ம்
அது மினிஸ்டருக்கு தான் உண்மையிலே நன்றி சொல்லணும். 14ஆம் தேதி காலையில் நான் ரெப்ரசன்டேஷன் கொடுத்து 16ஆம் தேதி சாயங்காலம் 8 மணிக்கு கொல்லம் எக்ஸ்பிரஸ் வந்து உளுந்தூர்பேட்டையில் நின்றுடுச்சு. Not even 48 hours நின்றுடுச்சு ட்ரெயின் வந்து.
ம்
ரெண்டாவது நாள் ட்ரெயின் நின்றுடுச்சு.
ம்.
அந்த ட்ரெயினை நான் வரவேற்க போகும்போது தான் நான் பார்த்தேன். இத்தனைக்கும் உளுந்தூர்பேட்டை உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு பெரிய ஹைவேஸ் இருக்கிற ஒரு ஊர். ரோட் ஃபெசிலிட்டிஸ்க்கு உளுந்தூர்பேட்டைக்கு என்றைக்குமே பஞ்சம் கிடையாது. நாங்கள் வந்து ரிமோட்லாம் கிடையாது. ஆனால் சார் ஒரு ட்ரெயின் அன்றைக்கி நீங்கள் சொல்ல நம்ப மாட்டீங்க, அந்த கொல்லம் எக்ஸ்பிரஸை எங்கள் மக்கள் வந்து தொட்டு இப்படி கண்ணில் ஊற்றிட்டாங்க. அன்னைக்கு தான் நான் வந்து உணர்ந்தேன், நம்ம எவ்வளோ பெரிய விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம், இது என்னடா இது.
இது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு. அதாவது ஒரு இடத்துல தண்ணியே வரலன்னா தண்ணி வரும்போது சாமி மாதிரி கும்பிடுற மாதிரி அதை நினைக்கிறாங்க.
நான் இப்போ இன்றைக்குமே நீங்கள் போய் உளுந்தூர்பேட்டை ஸ்டேஷனில் கொல்லமில் இங்கேருந்து சென்னையிலேருந்து 5 மணிக்கு ட்ரெயின் ஏறி 8 மணிக்கு போயிருந்தா ஒரு 100-200 பேர் இறங்குவாங்க அந்த ஸ்டேஷனில்.
ம்
அந்த ஏரியாவே இப்போ அந்த அபேண்டண்டாக இருக்கும் எங்கள் ரயில்வே ஸ்டேஷனு, யாருமே வர மாட்டாங்க.
ம்
இப்போ பார்த்தா ஷேர் ஆட்டோ நிற்கிது, அதுக்கு இப்போ இன்னொரு ட்ரெயினுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்
ஆனால் உளுந்தூர்பேட்டை ட்ரெயின் ஸ்டாப்பேஜ் கொண்டு வந்தது திருவண்ணாமலையில் மக்களுக்கு தெரிஞ்சது, மேல்பாதி இஷ்யூ மக்களுக்கு தெரிஞ்சது, நெய்வேலியில் என்எல்சிக்காக ஃபைட் பண்ணது மக்களுக்கு தெரிஞ்சது, பயோ எத்தனால் முந்திரி பழ விவசாயிகளுக்காக கொண்டு வந்தது.
ம்
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் திருவண்ணாமலையில் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கரும்பு, அங்கே கரும்பு அதிகம். ஆனால் எத்தனால் ஃபேக்ட்ரி இருந்ததுன்னா இப்போ இருக்கிற இந்த சோகால்டு சுகரை விட விவசாயிகளுக்கு இன்னும் லாபம் கிடைக்கும்.
ம் ம்
ஏன் அப்படின்னா இங்கே வந்து நிலுவை தொகை வரமாட்டேது, திடீர்னு மூடிட்டு போயிடுறானுங்க. இப்போ வேப்பூர் பக்கத்தில் மூடிட்டு போயிடுறாங்க. எந்த விதமான ஒரு கேரண்டியுமே கிடையாது. அவங்களுக்கு தர வேண்டிய அந்த நிலுவை தொகைக்கு எந்த விதமான கேரண்டியுமே கிடையாது. ஓனர் மாட்டி ஓனர் போயிட்டே இருக்காங்க. ஸோ that வந்து இங்கே வந்து நீங்கள் அங்கே நீங்கள் பயோ எத்தனால் இது முன் வச்சிங்க, ப்ரொப்போசல் முன் வச்சிங்க முந்திரி பழத்துலேருந்து, இங்கே வந்து நீங்கள் இன்ஸ்டெட் ஆஃப் that கரும்பு வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு விவசாயம் டைப் சொன்னார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 65-66 வயசு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச அவர் சோஷியல் மீடியாவிலலாம் எக்ஸ்போஸ் ஆகிற ஒரு நபர் மாதிரி தெரியல அவருடைய இதெல்லாம் பார்க்கும்போது. ஆனால் அவருக்கு தெரியுது சார், இந்த மனுஷன் 2 வருஷம் ஸ்பெண்ட் பண்ணி வீணா போகிற முந்திரி பழத்துலேருந்து பயோ எத்தனால் கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்டை முன்னெடுத்து இந்த ஆள் பண்ணிட்டு இருக்கான். மீன்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன்ற விஷயம் அந்த ஒரு ரிமோட்டில் இருக்கிற ஒரு திருவண்ணாமலை 65 வயசுக்கு மேலான ஒரு விவசாயிக்கு தெரியுது. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, நம்ம எங்கே எந்த நல்லது பண்ணாலும் ஏதோ ஒரு விதத்தில் அது மக்களுக்கு போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறது எனக்கு அப்போ புரிஞ்சுது.
என்ன எல்லாருக்கும் தெரியும்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எலெக்ஷனுக்கு அப்புறம் நான் வந்து என்னுடைய ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த ஒரு வருஷத்தில் நான் நிறைய யோசிச்சிட்டேன், நிறைய மாறிட்டேன். அதுக்கு முன்னாடி நான் யோசித்த விதம் வேறு. அதுக்கப்புறம் நான் இந்த 2009 மாதிரி தான், 2009 மாதிரி தான் 2024.
ம்
அதுக்கப்புறம் நான் யோசித்த விதமே வேறு. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் கூட அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பெருசாலாம் கவலைப்பட மாட்டேன், செய்கிறது போதா போகலையான்லாம் கவலைப்பட மாட்டேன். இப்போ வந்து ரொம்பவே எனக்கு நம்ம எந்த நல்லது பண்ணாலும் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இதோ இப்போது பெண்ணாடத்தில் ஒரு சாலை மறியல் போராட்டம் அறிவித்து ப்ரெஸ் மீட் கொடுத்து ப்ரெஷர் பண்ணி, அதாவது வெலிங்டன் ஏரியிலேருந்து கடைமடை தண்ணி அங்கே ஒரு 7-8 கிராமத்துக்கு போகணும், போகலை.
ம்
நான் வந்து ஃபைட் பண்ணுறேன். ஃபைட் பண்ணி சாலை மறியல் போராட்டமே அறிவித்து பெரிய பெரிய நோட்டீஸ் போட்டு கொடுத்து, இல்லை நான் வந்து ரோட்டில் உட்காருவேன், நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கலெக்டர் வந்து அதுக்கப்புறம் பீஸ் மீட்டிங் கால்ஃபர் பண்ணி பீஸ் மீட்டிங்கில் வந்து 125 நாளைக்கு 30 கனஅடி தண்ணீர் கடைமடை விவசாயிகள் கடைமடை வரை 125 நாளைக்கு திறந்து விடுறோம் அப்படின்னு சொல்லி ரிட்டர்னில் எழுதி கொடுத்து, இதற்காக அஸ்வத்தாமன் அவர்கள் தலைமையில் நடக்கவிருந்த சாலை மறியல் போராட்டம் கைவிடப்படுகிறதுன்னு சொல்லி பீஸ் மீட்டிங்கில் எழுதி கொடுத்து, அவர் வட்டாட்சியர் கையெழுத்து போட்டு கொடுத்து, பொங்கல் ஆரம்பித்து தமிழ் புத்தாண்டு வரைக்கும் 125 நாள் அந்த பகுதியில் தண்ணி கிடச்சிது.
ம் ம் ம்
சரியா, நம்ம பண்ணிட்டோம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அங்கே இருக்கிற பசங்க எனக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறாங்க.
ம்
தமிழ் புத்தாண்டுக்கு எனக்கு அந்த மக்கள் வாழ்த்து தெரிவிச்சு,
இதோட என்ன வேணும் உங்களுக்கு?
அவ்வளோதான். 125 டேஸ் எந்த இதுவுமே இல்லை, வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, எல்லாம் நன்றி சொன்னாங்க. அதோட அதுக்கப்புறம் அந்த ஜனங்க வந்து என்ன சொன்னாங்க, இன்னைக்கு நாங்கள் தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறதுன்னா அதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்து அந்த 3000 ஏக்கர் அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, நான் நினைவு, அவருக்கே ஒரு 40 வயசு இருக்கும், நான் நினைவு தெரிஞ்சு தண்ணி கட்டாமல் நைட்டில் ஏஞ்சி இது பண்ணாமல் ஃப்ரீக்வெண்ட்டாக தண்ணி வந்தது இந்த வருஷம்தான், அது காரணம் அவர்.
ம் ஓகே, சூப்பர்.
ஸோ that வந்து நம்ம எங்கே எது பண்ணாலும் ஏதாவது ஒரு விதத்தில் மக்களுக்கு அது தெரியுது. மக்கள் வந்து நல்ல விஷயங்களை கண்டிப்பாக ஏற்றுக்கிறாங்க.
சார், மோடியும் டெக்னாலஜியும் வந்து நம்ம பிரிக்க முடியாது. ஏன்னா மோடி அவர்கள் 2014 பதவி ஏற்றிருந்திருந்து டெக்னாலஜி எவ்வளோக்கு அவ்வளோ கவர்னன்ஸ்குள்ளே கொண்டு வந்து அதை வந்து எவ்வளோ என்ஹான்ஸ் பண்ணி அதை எப்படி அடாப்ட் பண்ணி மக்களுக்கு சேவை பண்ணுறது அப்படின்றதுல அவர் ரொம்ப குறிக்கோளாக இருந்தார். இப்போது 2020க்கு மேலே ஏஐயோட வளர்ச்சி வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து ஏஐ வந்து பயங்கரமாக டு the notch வந்து டு the power வந்து பூம் ஆயிருக்கு. ஏஐ வந்து பூம் ஆயிருக்கு. இந்த தமிழையும் ஏஐயும் எப்படி சேர்க்கணும்னு உங்களுக்கு ஐடியா வந்தது, என்ன ரீசன் சார்?
ரீசன் வந்து ரொம்ப ஒரு ஆப்வியஸான ரீசன் தான். அதாவது உலகத்தினுடைய மூத்த மொழி, உலகத்தினுடைய மிக நவீனமான ஒரு செயற்கை நுண்ணறிவு வடிவத்துக்குள்ளே வரணும். ஏன் ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு பல காரணங்கள் இருக்கு. நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு கிட்டத்தட்ட இப்போ நம்மலாம் ஏஐ கேட்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்மக்கிட்ட ஏஐயும் இருக்குது, புத்தகங்களும் இருக்குது, மனிதர்களும் இருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கிட்ட ஒருவேளை ஏஐ மட்டுமே இருக்கலாம்.
ஓகே.
ஏஐ டிபெண்டன்சி அதிகமாகிடலாம். இப்போ நம்ம தெரிஞ்ச இடத்துக்கே கூகுள் மேப் போட்டு போகிறோம்ல, அது மாதிரி வந்து ஏஐ டிபெண்டன்சி போக போக அதிகமாகிட்டே போகுது. எல்லா ஏஐயும் ஃபாரினர்ஸ்டே இருக்குது. நாளைக்கு ஒருவேளை நான் சொல்கிறேன், ஹைப்போத்தட்டிக்கல் தான், தமிழை விட மூத்த மொழி ஆங்கிலம்னு சொன்ன ஒரு ஏஐ சொன்னுச்சுன்னா
ஓகே.
வாய்ப்பே இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியாது இல்லையா?
இந்த கல்ச்சுரல் டாமினன்ஸ்க்கு இது தேவைப்படுது. நம்ம கல்ச்சரை நம்ம டாமினேட் பண்ணணும் அப்படின்னா காப்பாற்றணும்.
காப்பாற்றிக்கணும்,
டாமினேட்டர் காப்பாற்று, கரெக்டான வார்த்தை நீங்கள் சொன்னது.
முதல்ல நம்ம காப்பாற்றிக்கணும். ஏன்னா இன்னைக்கு உலகத்தினுடைய மூத்த மொழி தமிழ், உலகத்தினுடைய ஒட்டுமொத்த மனித குலத்திற்குமான ஒரு வாழ்வியல் தமிழில் இருக்கிறது அப்படிங்கிறத எல்லா ஊரும் புரிஞ்சிக்கிடுச்சு. நீங்கள் உலகத்தினுடைய மிக முக்கியமான யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே தமிழுக்கு சேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் சும்மா ஒன்றும் கொடுக்கல. இங்கே இருக்கிற இந்த மிகப்பெரிய பொக்கிஷங்கள். அப்போது இதெல்லாம் நம்ம வந்து முதல்ல காப்பாற்றி வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அடுத்த தலைமுறையில் இப்போ 10 குழந்தைங்க நீங்கள் எடுக்கிறீங்க, 5 குழந்தைங்களுக்கு தமிழ் வந்து எழுத படிக்க தெரியாது, பேச தான் தெரியும். தமிழ் எழுத்துக்கள் பரிச்சயம் ஆகலை நம்முடைய குழந்தைங்களுக்கு. இது திட்டமிட்ட சதி, நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். இல்லை இது இயல்பாக நடந்ததுன்னு நீங்கள் கருதினீங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் இது தமிழுக்கு மிகப்பெரிய அழிவுங்கிறதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்க முடியுமா? நீங்கள் வந்து நான் பல உதாரணம் சொல்லியிருக்கேன். டிஎஸ்பி விஷ்ணுபிரியா சூசைட் நோட் பார்த்தீங்கன்னா ஒரு படித்த டிஎஸ்பி தான். ஆனால் இல்லைங்க, தமிழ் லெட்டரை ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதியிருந்தாங்க.
அவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஆ ஆ ஓகே.
தமிழில் எழுத தெரியல அவங்களுக்கு.
ம் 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 ம்
அதாவது அவன் அப்படின்னு சொன்னால் AVAN, இங்கிலீஷ் லெட்டர் கிடையாது,
ம் ம் தங்கிலீஷில் எழுதுறாங்க.
தமிழ் லெட்டரு ஆங்கில எழுத்துக்களில் பயன்படுத்தி எழுதுறாங்க.
ம்
டிகிரி முடிச்சுட்டு காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து கலந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பதவிக்கு போன ஒரு பெண்,
ம் ம் ம்
எழுத்தறிவு தமிழில் இல்லை.
ம்
இது எந்த லிட்ரஸிக்குள்ளே நீங்கள் கொண்டு வருவீங்க? நீங்கள் பேசும்போது என்ன தெரியுமா பேசுகிறீங்க? சார் கேரளாலாம் லிட்ரஸி ரேட்டுன்னு பேசாதீங்க சார், அங்கே வந்து 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு எழுத படிக்க தெரிஞ்சாலே லிட்ரஸிக்குள்ளே கொண்டு வந்துடுறான்.
ம்
நாங்கள் வந்து ஹையர் எஜுகேஷனில் எங்கள் பர்சன்டேஜ் பாருங்கள், பேசுகிறோமா இல்லையா? Tamilnadu ட்டில் ஹையர் எஜுகேஷன் முடித்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணி வெளில வந்ததுக்கப்புறம், இல்லை வந்து நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் தாய்மொழியில் எழுத படிக்க தெரியலன்னா நீங்கள் அதை எந்த லிட்ரஸிக்குள்ளே கொண்டு வருவீங்க?
கரெக்டாக பேசுகிறோம். Correct correct.
இப்போ முரண்பாடு வருதா இல்லையா? உங்களுக்கு இந்த முரண்பாடு புரியுதா? இப்போது தமிழ் எழுத்துக்கள் அறிமுகம் இல்லாத அடுத்த தலைமுறை தமிழர் வாழ்வியலை எங்கே போய் கற்றுப்பாங்க?
அவங்களுக்கு ஒரு வாசல் வேணும்ல. டேய் தாண்டா உன் கல்ச்சரு, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு ரிச் கல்ச்சர் நமக்கு இருக்குது. திருக்குறள் இருக்குது, கம்பராமாயணம் இருக்குது, தொல்காப்பியம் இருக்குது, புறநானூறு இருக்குது, அகநானூறு இருக்குது. இதெல்லாம் நம்முடைய வாழ்வியல், நம்முடைய வீரம், நம்முடைய காதல். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன ஒரு தலைமுறை, நம்முடைய அறிவியல் தொழில்நுட்பம், இதெல்லாம் அவனுக்கு எங்கே போய் தெரியும்? இதெல்லாம் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சால் தானே அவனுக்கு ப்ரைடு வரும்.
கரெக்ட்.
இப்போ நீங்கள் அவனை தமிழ் எழுத்துக்களே மறக்க வச்சுட்டீங்கன்னா அவன் எங்கே போய் இந்த பெருமையை அவன் தேடி கண்டுபிடிப்பான்? சார், எல்லாமே கல்வெட்டுகள் இருக்குது, ஓலைச்சுவடிகள் இருக்குது. ஓலைச்சுவடியும் கல்வெட்டும் உங்களுக்கும் எனக்கும் படிக்க தெரில. அதுக்கு நம்ம வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் இது பண்ணுறோம். ஒருவேளை நம்ம எழுத்துக்களே மறந்துட்டோம்னா எங்கே போய் நீங்கள் எதை படிப்பீங்க? உங்களை புத்தகத்தில் இருக்க தமிழை உங்களால் படிக்க முடியாது. அப்போது ஏதோ ஒரு இடத்துல எல்லாமே ஆவணப்படுத்தப்படணும். அதை வந்து சொல் மூலமாகவோ, text to speech, speech to text, அது எல்லா ஆப்ஷனும் அது உள்ளே இருக்கணும். வெறுமனும் பேச்சு வடிவத்தில் தமிழ் தெரிஞ்சால் கூட அவன் கேட்டு அதுக்கு அந்த பதிலை பெறக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கணும். இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் ஒரு வாயிலை திறப்பதற்காக. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு கருத்துக்கு எனக்கு ஒரு புறநானூற்று பாடல் கொடுன்னு நம்முடைய தமிழ் கேட்கும்போது அது அந்த புறநானூற்று பாடலை கொடுக்கும். அந்த புறநானூற்று பாடலுக்கு உரையும் கொடுக்கும். அந்த புறநானூற்று பாடலுடைய உரையை உங்களுக்கு படித்து காட்டும். அப்போ உங்களுக்கு நம்முடைய புறநானூற்றில் இவ்வளோ பெரிய வீரம் செறிந்த ஒரு வாழ்வு அங்கே இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் மறுபடி தமிழை நோக்கி ஓடி வருவீங்க. இதுதான் இந்த தமிழ் ஏஐனுடைய சிந்தனையினுடைய தொடக்கப்புள்ளி.
இந்த ஐடியாவை வந்து காமக்குடி சார்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்பீங்க.
ஆமாம், அவரு வராரு கெஸ்ட்.
அவர் வராரு கெஸ்ட், தெரியும், அதில் தெரியும், அதான் நீங்கள் சொன்னதுனால தான் கெஸ்ட்டாக வராரு. அதே மாதிரி ஐஸ்வர்யா வைஷ்யா அவர்கிட்டையும் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான இன்டலெக்சுவல்ஸ். நம்ம பார்த்ததுலேயே காமக்குடிஜியும் சரி, ஏன்னா காசி தமிழ் சங்கத்தில் வந்து யாருக்குமே எப்படி செலக்ட் ஆகுதுன்னு தெரியாது. அதில் யூஸ் பண்ணுறது ஒரு ஏஐ டெக்னாலஜி தான். ஸோ அது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அது மாதிரி அஸ்வினி வைஷ்யாஜி வந்து ஐடிக்கு பண்ண இம்பேக்ட் வந்து பெருசு, ரொம்ப பெருசு.
மிக பெருசு. அவர் திங்கிங் ரொம்ப லேட்டரலாக இருக்கும்.
அவரை கொண்டாட வேண்டிய தருணம் இருக்கு. ஆக்சுவலி அது ஒன்று பண்ணணும் நம்ம.
இல்லை, ரொம்ப ரொம்ப லேட்டரலாக, நான்
அது அது நம்ம அது ரொம்ப lateral thinking, easily accessible also,
ரொம்ப அக்சசபிள்.
ரொம்ப ஆக்சசிபிள் தான். ஸோ இவர் ரெண்டு பேர்ட்டையும் இந்த ஐடியா சொல்லும்போது இது எப்படி பார்த்தாங்க? அதே மாதிரி மோடி கிட்ட அது சென்று அடைஞ்சிருச்சா இந்த விஷயம்?
அது தெரியல. பிரதமர் அவர்களுக்கு விஷயம் போயிருக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் ரொம்ப கீனாக பார்த்துட்டு இருக்க ஒரு மனிதர். நான் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கும், அது நம்ம உங்களுக்கு தெரியாது, ஆனால் பிஎம் பேசுவார்.
அவருக்கு தெரியும்.
அதனால் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க தவிரவும் என்னுடைய ட்விட்டர் பேஜை Narendra modi அவர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம்.
அந்த ஒரு பாக்கியமும் எனக்கு இருக்குது. காமகோடி சார் அவர்களை பொறுத்தவரை நான் தாட்ஸ் அண்ட் மன் கி பாத்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் வந்து நான் அவரை கெஸ்ட்டாக கூப்பிட்டு பேச வச்சுருக்கேன். அன்னைக்கு கூட ஒரு ஐஐடியினுடைய ஒரு டைரக்டர் அப்படின்னு இல்லாமல் அந்த கொஸ்டின் ஆன்சர் செஷனில் அவர் அந்த அவருடைய ரெசப்டிவ்னஸ் வந்து ரொம்ப அவ்வளோ. அப்போ கூட அவர்கிட்ட கேட்டாங்க, அக்ரிகல்ச்சரில் வந்து ஏஐயில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அந்த கேள்விக்கு அவ்வளோ பொறுமையாக, அவ்வளோ நிதானமாக, அவ்வளோ அழகாக பதில் சொல்லி எல்லாரையும் கவர்ந்து இழுத்துட்டார் அன்னைக்கு அந்த ப்ரோக்ராம்.
ம். இல்லை, ஆக்சுவலி காமகோடிஜியை பற்றி எல்லாருமே சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவரால் வந்து கிளாஸுக்கும் பேச முடியும், மாசுக்கும் பேச முடியும். அது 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 அவருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்றேன்.
இல்லை, அவர் வந்து எப்படின்னா, நான் அவர் வந்து முதல் தடவை சந்திக்கும் பொழுதே ஒரு இன்னும் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மாணவன் எப்படி இருப்பாரோ அப்படித்தான் அவர் இருந்தார். ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்கிற ஒரு மனிதர் மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் அவர்கிட்ட இல்லவே இல்லை. அவர் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட்டுடைய ஒரு அவன் எந்த அளவுக்கு ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட் இருக்கிற ரெசப்டிவ்னஸ் இருக்கும் அந்த அளவுக்கு அது மாதிரி ஒரு மனிதர்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு மனிதர். அதே போல் நம்ம அமைச்சருமே நீங்கள் சொன்ன மாதிரி டவுன் டு எர்த் அவர். நானே அவர்கிட்ட கேட்டிருக்கேன், நீங்கள் உண்மையிலே ஐஏஎஸாக இருந்தீங்களா? ஏன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் அவர். அந்த ஆட்டிடியூடு கொஞ்சம் கூட அவர்கிட்ட இருக்காது.
ம்.
கன்மேன்லாம் அன்றைக்கி ஏர்போர்ட்டில் போயிட்டுருக்கோம், ராமேஸ்வரத்துக்கு நானும் அவரும் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணுவோம்.
ம்.
எதுக்குப்பா ஏர்போர்ட்டுக்குள்ளே எதுக்குப்பா கன்மேன் வந்துட்டுருக்கீங்க?
ம்.
ஜனங்க யாராவது நான் என்னை பார்த்து பேசணும்னு ஆசைப்படுவாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா எஸ்டேட் ஆக மாட்டாங்களா, அந்த பக்கம் போயிடுங்க. ஏர்போர்ட்டு செக்யூரிட்டி ஜோன் தானே, என்ன இப்போ உங்களுக்கு என்ன பதட்டம், டென்ஷன் ஆகாதீங்க, அங்கே போய் ரிலாக்ஸ்டாக அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு மனிதர்.
ம்.
அது மாதிரி என்ன சொல்கிறது, எப்படி தான் Narendra modi அவர்கள் வந்து இந்த அமைச்சர்களை இந்த மாதிரியான தங்கங்கள் வைரங்கள் எல்லாம் வந்து எப்படி எடுத்து சேர்த்து கோத்து வச்சிருக்காருன்னு நான் நினச்சி ஆச்சரியப்படுவேன். இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், இந்த திருக்குறளுக்கு உதாரணம் Narendra modi அவர்கள் தான். அப்படிப்பட்ட ஒரு ஆட்கள். அதே போல் அவர் யோசிச்சுக்கிட்டே இருப்பார், லேட்ரல் அப்படி யோசிப்பார். அதே போல் நியூ ஐடியாஸ்க்கு வந்து அவ்வளோ தூரம் அவர் வந்து காது கொடுத்து கேட்பார். அப்படித்தான் இந்த விஷயத்தை வந்து இது வந்து நம்ம ஒரு 4 மாதம் நடத்தி ஒரு ஒரு டெஸ்ட் முடிச்சிட்டோம்.
சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்டிங் முடிச்சு
அப்புறம் தான் வந்து நம்ம இதை அடுத்து வெளியிலே சொன்னேன் நான். ஏன்னா இது நிறைய பேர் என்னை பயமுறுத்துனாங்க.
எல்லாம் முடியாது.
ஏமா இதில் என்ன எந்த இடத்துல பயமுறுத்துனாங்கன்னா, ப்ரீ ட்ரைன்டு மாடல் இல்லாமல் பண்ண முடியாதுன்னாங்க.
ஆ.
ஸ்க்ராட்ச்லேருந்து நீங்கள் பண்ணவே முடியாது. நான் வந்து இண்டிஜினியஸாக பண்ணுங்கிறது என்னுடைய நோக்கம். இண்டிஜினியஸ்னால் நீங்கள் எந்த ப்ரீ ட்ரைன்டையும் ஓப்பன் சோர்ஸ் கூட போகக்கூடாது, அதானே.
கரெக்டு.
ப்ரீ ட்ரைன்டு மாடலோ இல்லை டூலோ எடுத்துக்கவே கூடாது. நான் ஸ்ட்ரிக்டாக நான் வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து பண்ணுறோம். அப்போ வந்து நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, இது சாத்தியம் இல்லை இது அப்படின்னு. நாங்கள் என்ன சொன்னோம், இல்லை இது வந்து இந்தியாவிலே இண்டிஜீனியஸாக இதை பண்ணலன்னா நான் பண்ணுற பர்பஸே இல்லை, பர்பஸே சர்வ் ஆகாது ஒன்று. ரெண்டாவது, ஏஐ வந்து உலகத்தை ஏஐ ஆளப்போகிறது என்று சொன்னால் அந்த ஏஐ இந்தியா ஆள வேண்டும், அவ்வளோதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போது இதை நாங்கள் முதல்ல பண்ணி ஓரளவு டெஸ்ட்லாம் முடித்து இவங்ககிட்டலாம் அதை சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து இதை வெளியிலே சொன்னோம்.
இவங்க ரெண்டு பேருக்குமே என்னென்னா, அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கும் சரி, காமகோடி சார் அவர்களுக்கும் சரி, இவங்க ரெண்டு பேருக்குமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எவ்வளோ பிடிக்குமோ அதை விட தமிழ் அதிகமாக பிடிக்கும்.
தமிழ் ரொம்ப பிடிக்கும்.
பர்சனலாக எனக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேருக்கும் தமிழ் எவ்வளோ பிடிக்கும், இவங்களுக்கு எவ்வளோ மோகம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ இந்த விஷயம் அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப நேச்சுரலாகவே பிடிச்சது. பை the வே, நேற்று நான் கவர்னர், Tamilnadu கவர்னரை பார்த்தேன்.
அவருக்கு தமிழ் மேலே பயங்கர இன்ட்ரெஸ்ட்.
அவர் வந்து லிட்ரலாக சந்தோஷத்தில் குதிக்கலை, அவ்வளோதான். ஓப்பனாக சொல்கிறேன், அவ்வளோ சந்தோஷப்பட்டார். எனக்கு வந்து இந்த ப்ராஜெக்டுடைய ஒவ்வொரு அப்டேட்டையும் எனக்கு இன்டிமேட் பண்ணுங்க அப்படின்னே சொன்னார்.
ம் ம்
ஒவ்வொரு அப்டேட்டையும் இன்டிமேட் பண்ணுங்க எங்கள் சைடில் இருந்து. ஏன்னா கவர்னர் அலுவலகம் நமக்கு தெரியாத பல விஷயங்களை, இப்போ கம்பராமாயணத்துக்கு உரை முழுசும் போட்டிருக்காங்க.
போட்டுட்டு இருக்காங்க தெரியும். ஆமாம்
நமக்கு தெரியாத பல தமிழ் சார்ந்த முன்னெடுப்புகளை கவர்னர் அலுவலகம் பல ஆராய்ச்சி கட்டுரைகள், அறிவியல் ஆராய்ச்சி புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறது. பல தமிழ் அறிஞர்களுக்கு மேடை அமைத்து கொடுத்துருக்கிறது. அவர்களுக்கு வந்து நிதியுதவி செய்து புத்தகங்களை வர வைத்திருக்கிறது. இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கு. எங்கள் அலுவலகத்தினுடைய, கவர்னர் அலுவலகத்தினுடைய தமிழ்துறை உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் பண்ண தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி தமிழ் ஆர்வலர்கள் இதை வந்து, சார் நீங்கள் சொன்னதெல்லாம் BJP க்கு ரிலேட்டடாகவே, நீங்கள் இந்த கவர்னரே நீங்கள்லாம் BJP தானே சேர்த்துறீங்க, அதனால் அப்படி நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக என்னென்னா, இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு, ஏன்னா தமிழ் அப்படிங்கிற போது இது உலகத் தமிழர்கள் அத்தனை பேருக்குமான ஒரு நிகழ்வு, ஒரு சொத்து, இது எல்லாருக்கும். அதனால தான் நம்ம வந்து யூசர் எண்டில் பேமெண்ட் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் வேறு சில விஷயங்களை தான் நம்ம இன்கம் எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்கோம் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு. ஸோ that வந்து இது மக்களுக்கானது, இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இப்போ வந்து திமுகவில் இருக்கிற தமிழ் ஆர்வலர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகங்களோ ஏதோ தராங்கன்னா கண்டிப்பாக நான் திறந்த மனதோடு நான் அதை ஏற்றுக்கொள்வேன். இது வந்து அரசியல் தாண்டி அனைத்து தமிழர்களுக்குமானது.
சார், நிகழ்ச்சி வருது, நீங்களே மக்களை இன்வைட் பண்ணிருங்க. நீங்களே ஸ்ட்ரைட்டாக மக்களை வந்து இன்வைட் பண்ணிருங்க.
ரொம்ப சந்தோஷம். நம்முடைய தமிழ் தாய்க்காக, நம்முடைய தமிழுக்காக ஒரு செயற்கை நுண்ணறிவு, அதனுடைய அந்த திட்டத்தினுடைய துவக்க விழா வருகிற ஜூன் 10ஆம் தேதி சென்னை ஐஐடி ரிசர்ச் பார்க்கில் மாலை 4 மணி அளவில் துவங்கி நடக்க இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களும், மலேசியாவிலிருந்து தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி அவர்களும், சென்னை ஐஐடியினுடைய டைரக்டர் ப்ரொஃபஸர் காமகோடி அவர்களும், லண்டன் சிட்டி கவுன்சிலர் பாப்பா வெற்றி அவர்களும் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்கிறார்கள். உங்கள் அனைவரையும் இந்த தமிழுக்கான ஒரு நிகழ்விற்கு வரவேற்பதில் நான் பெருமை கொள்ளுகிறேன். அனைவரும் வாருங்கள். நன்றி.